வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க இருக்கோம். ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக விட தொடங்கிட்டாங்க. ஸோ வழக்கமாக விடுற மாதிரி தான் இந்த முறையும் இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டானது விடுறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான அறிவிப்பை கூட சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி வந்து திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ரிசல்ட் வந்து விட்டுட்டாங்க. மற்ற மாவட்டங்களோட லிஸ்ட்டு வந்து தயார் நிலையில் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக வரப்போகிற மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலூர், கிருஷ்ணகிரி, அதே மாதிரி சேலம், அரூர், தஞ்சாவூர், விழுப்புரம். ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் பட்டியல் தயாராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாவட்டங்களாக வரத்துக்கான சான்சஸ் வந்து அதிக அளவில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க லிஸ்ட்டானது. ஸோ இந்த மாவட்டம் இப்போ ஒரு சில மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு, அதாவது கிட்டத்தட்ட அதிக அளவெலாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆறு ஆறு புதிய கடைகள், அதாவது ரேஷன் கடைகள், அந்த அரை நேர கடை, முழு நேர கடை, பற்றாக்குறை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேனு, பேக்கேஜ் ரெண்டு பேர் இருக்க வேண்டிய ஒரு கிராமங்களில் ஆனால் ஒரே ஒரு ஆள் இந்த வேலையும் பார்க்கணும் அந்த வேலையும் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மாதிரியெல்லாம் இல்லாமல் இப்போ அந்த ரேஷன் கடையில் பில் போடுறது, அந்த அரிசி போடுறது பக்காவாக இருந்துச்சுன்னா தான் இப்போ நூறு கிராம் எக்ஸ்ட்ரா கூட வந்து நம்ம அரிசியானது போட முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்துடுறதுனால இந்த ஆட்கள் பற்றாக்குறை ரொம்பவே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கார்டுக்கு போடுறாங்க அப்படின்றப்ப, ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப அவங்களால ஒரு நூறு கார்டுக்கு தான் போட முடியுது. மக்கள் மற்ற மக்கள் எல்லாமே நிற்கியூவில் நிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு பேர் இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த வேலையானது இன்னும் சுலபமாகும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுருக்கிறதுனால இந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு, அதாவது நீங்கள் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு எல்லாமே ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.